போலி வாக்காளர்களை களையெடுக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் போலி வாக்காளர்களை சேர்த்திருக்கான்.
என்ன நோக்கத்திற்காக?
பாஜக வெற்றி பெற வைக்கிறதுக்கு தான் ஒரு அரசியல் கட்சிக்கு வேலை செய்யறாங்க. டாஸ்மார்க் அட்ரஸை போட்டு ஒரு 80 பேர் வாக்காளர் இங்கே தான் குடியிருக்கான் அப்படின்னு போட்டு வச்சிருக்காங்க. எந்த கூச்ச நாச்சம் இல்லாம பல கட்டங்களாக தேர்தல் நடக்கிறதா இல்லையா? அது எதுக்கு நடக்குதுன்னா இந்த போலி வாக்காளர்களை ஃபுல் பண்றதுக்கு தான் நடத்துறான். வானதி சீனிவாசன் வந்து கமலஹாசனையே தோற்கடிக்கிறாங்க. எப்படி தோற்கடிச்சாங்க? வட இந்திய வாக்காளர்களை ஏற்கனவே சேர்த்திருக்கிறாங்க. அப்ப இவர்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, தேர்தல் முறைகேட்டின் வழியாகத்தான் இந்த வெற்றி அவங்க வந்து தீர்மானிக்கிறாங்க. இப்ப நமக்கு சந்தேகமா இருக்கு, தமிழ்நாட்டுல வந்து இப்ப எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவரா இருக்கிறதுலே ஏதாவது கோல்மால் பண்ணிருக்கிறாங்களான்னு சந்தேகமா இருக்கு. தேர்தல் ஆணையம் தான் மோடியை தேர்ந்தெடுக்கும். மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறான், பெட்ரோல் விலை எவ்வளவு, டீசல் விலை எவ்வளவு, கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு, வாழ்வாதாரம் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கான், ஜிஎஸ்டியில சிறு தொழில்கள் குறுந்தொழில்கள் இவ்வளவு அழிஞ்ச பின்னாடியே மோடி மீண்டும் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாரு, பாஜக மறுபடியும் மறுபடியும் ஜெயிக்கும் அப்படின்னா தேர்தல் முறைகேட்டுல இருக்குங்கிறத அவர் ஆதாரப்பூர்வமா வெளியிடுறாரு. தேர்தல் ஆணையம் எதுக்கு அழிக்கிறாத?
இல்ல, தனித்தன்மை உள்ள ஒரு அமைப்புன்றாங்க,
ஆதாரத்தை எதுக்கு அழிக்கிறான்? நீ சிசிடி அழிக்கிற, உனக்கு என்ன, நீ எதுக்காக அழிக்கிற, என்ன காரணம், யாரை காப்பாத்துறதுக்கு நீ அழிக்கிற?
அதுக்கான அதிகாரம் இருக்குன்றாங்க. தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இருக்கு, சுதந்திரமான அமைப்புன்னு நம்பப்படுது தேர்தல் ஆணையம்.
அதிகாரம் நான் என்ன கேட்கிறேன், இதெல்லாம் அதுலதான் மண்ணள்ளி போட்டிருக்காங்க, அதுலதான் ஒரு லாரி மண்ணள்ளி போட்டாங்க.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணல் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு Rajakambeeran அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த காலங்களில் தேர்தல் அனுபவங்கள்ல இருந்து ராகுல் காந்தி அவர்கள் வைத்த குற்றச்சாட்டு உட்பட இப்போ பிரதானமா மக்கள்கிட்ட இருக்கிற முதற் கேள்வி என்பது, இந்த வாக்குச்சீட்டு முறையே முறைகேடா, அதாவது இது இயந்திர வாக்குச்சீட்டு முறையே முறைகேடா, இல்லை இது எல்லாமே திட்டமிட்டு செயல்படுத்தப்படுகிறதா மீண்டும் மேலும் மோடி அரசு வருவதற்காக?
மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை ஹேக் செய்வதன் மூலமாக தவறான ரிசல்ட்டை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க என்கிற குற்றச்சாட்டு நெடுங்காலமாக பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது
பேசப்பட்டது, ஆதாரம் இல்லாமல் புரிஞ்சுக்கலாமா?
அப்படின்னு பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது. இப்ப வந்து சொல்லப்படுகிற குற்றச்சாட்டு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் சம்பந்தப்பட்டது அல்ல, டெக்னிக்கல் எரர் அல்ல, ஹியூமன் எரர், போலி வாக்காளர்களை உருவாக்குவது. டாஸ்மார்க் அட்ரஸை போட்டு ஒரு 80 பேர் வாக்காளர் இங்கே தான் குடியிருக்கான் அப்படின்னு போட்டு வச்சிருக்காங்க. எந்த கூச்ச நாச்சம் இல்லாம.
ஒரே பெயர், இப்போ நீங்க வந்து ஒரு நடிகன் வந்து தசாவதாரமா நடிக்கிறான், 10 கேரக்டர் நடிக்கிறான்ற மாதிரி ஒரே முகவரியில ஒரே ஆளுக்கு வேற வேற தொகுதியில ஓட்டு இருக்கு அப்படிங்கிறது. இது மாதிரி நிறைய போலி வாக்காளர்களை அவங்க உருவாக்கி இருக்கிறாங்க.
இல்ல, இப்ப அவங்க தரப்புல இன்னொரு கேள்வி குறுக்கீடுக்கு மன்னிக்கணும்.
இப்ப
தேர்தல் ஆணையத்துல இப்படி ஒரு குறைபாடு இருக்கலாம், இல்ல தேர்தல் ஆணையமே இது செய்யுதுன்னு எப்படி சார் சொல்ல முடியும்?
இல்ல, தேர்தல் ஆணையம் என்பது வந்து தனிநபர் மீதான குற்றச்சாட்டா இல்ல.
சரி,
தேர்தல் ஆணையத்துல பல பேர் வேலை செய்வாங்க. அதுல வந்து முறைப்படுத்தப்பட்டவர்கள், அதாவது தற்காலிக பணியாளர்களாக இப்ப ஆசிரியர்கள்லாம் வாக்குப்பதிவு நடக்கிற அன்னைக்கு வேலை செய்யறாங்க. பல ஸ்கூல் டீச்சர்ஸ்லாம் வரும். அவங்க வந்து ஒரு தற்காலிகமாக அந்த ஒரு 2 நாள் பயிற்சியில வேலை செய்யறாங்க. அவங்கள பத்தி நம்ம பேசல. இதுக்கு வந்து தேர்தல் ஆணையத்திற்கு பல அதிகார மையத்திலே பல பேர் இருக்கிறாங்க. அவர்களை வந்து விலைக்கு வாங்க முடியுமா? முடியாது. இப்போ ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு தாசில்தார்கிட்ட வந்து இன்னொருத்தன் சொத்தை வந்து என் இடம் தான் அப்படின்னு சொல்லி எழுதி வாங்குறாங்களா இல்லையா? கையெழுத்து போட்டு வாங்குறாங்களா இல்லையா? எனக்கு தெரிஞ்ச ஒரு தாசில்தார் தெப்பக்குளத்துக்கு போறதுக்கான நீர் போறதுக்கான போக்குவரத்து இடத்த ஆக்கிரமிக்கிறதுக்கு சர்டிபிகேட் வழங்கி இன்னார் இடம் தான் அப்படின்னு பொது இடத்தை தனியார் இடமா மாத்தி பட்டா வழங்கிட்டாரு. தெப்ப குளத்துக்கு தண்ணியை போல. பல பேர் முறைகேடுகள்ல தனிநபர்கள் ஈடுபட முடியுமா? முடியாதா?
ஈடுபடலாம். ம்.
அதைத்தான் இவங்க செஞ்சிருக்கிறாங்க. சில அதிகார மட்டத்தில் இருக்கிறவர்கள்ட்ட சில, இப்போ உதாரணத்துக்கு ஒரு ராகுல் காந்தியினுடைய குற்றச்சாட்டுப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு வாக்குச்சாவடியில வழக்கமாக என்ன செய்வாங்க, காலையில் கியூவில் நிற்பாங்க, ரொம்ப நீண்ட கியூ இருக்கும்.
ம்.
ஒரு மத்தியானம் வரைக்கும் ரொம்ப வேகமாக இருக்கும். அப்புறம் வெயில் நேரத்தில் கொஞ்சம் குறையும்.
ம்.
மறுபடியும் ஒரு 3, 3:30க்கு லஞ்ச் டைம் முடிஞ்ச முன்னாடி ஒரு 3, 3:30லேருந்து அப்படியே கூடும். ஒரு கடைசியில் ஒரு 5 மணிக்கு, 5, 5:30க்கு ஒரு இறுதி கட்ட வாக்குப்பதிவு நடக்குமா?
ம். ம்.
5:30 மணிக்கு வாக்குச்சாவடியில் ஆளே இல்லை.
ம்.
அந்த வாக்குச்சாவடியில் 5:30 மணிக்கு மேல பல ஆயிரம் வாக்குகள், 33,000 வாக்கு பதிவாயிருக்கான்.
ம். ம்.
இதை வந்து அவர் ஆய்வு செய்திருக்கிறார். 6 மாச காலம் வந்து
பட்டியல்ல இருக்க வாக்கு தான் பதிவாயிருக்கு இல்லையா? வாக்காளர் பட்டியல்ல இருக்க வாக்கு பதிவாயிருக்கு.
எங்க பட்டியலே போலிங்கிறேன், அப்புறம் நீங்க பட்டியல் ஏதோ கரெக்டா இருக்கிற மாதிரி.
அதுதான். ம்.
இப்போ முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, இந்த கணினி மயமாக்கப்பட்ட
ம். ம்.
கம்ப்யூட்டர் மயமா ஆக்கப்பட்ட இந்த சூழல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஆள் 4 பாஸ்போர்ட் வச்சிருப்பான், வேற வேற பேர்ல வச்சிருப்பான். அவங்க போட்டாலாம் ஒன்றா தான் இருக்கான். அவன் என்ன பண்ணுவான்னா, மலேசியாவுக்கு சிங்கப்பூருக்கு எதுக்கோ வேலைக்கு போவான். புரோட்டா மாஸ்டர் வேலை, இந்த மாதிரி சாதாரண ஊழியர் தான் நான் சொல்றது. வேலைக்கு போவான். அங்கே ஏதாவது ஒன்றில் எதையாவது காசு எடுத்துட்டான், கையாடல் பண்ணிட்டான், இல்லை வந்து விசா இல்லாமல் இருந்துட்டான், கூடுதல் நாள் இருந்துட்டான், அரசாங்கத்தினுடைய இதுக்கு வந்து இப்போ சட்டத்துக்கு புறம்பாக ஏதாவது செஞ்சுட்டான்னு வச்சுக்கோங்க, இனிமேல் நீங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி சீல் குத்தி அனுப்பிச்சு விட்ருவாங்க.
ம்.
அப்ப எல்லாமே ரெக்கார்டா இருந்துச்சு. இது பூரா ஃபைல் பார்ப்பாங்க. முன்னாடி இருக்கிற ஆஃபீஸில் எல்லாத்துலேயுமே ஃபைல் பார்ப்பாங்க. இப்போ கம்ப்யூட்டரில் பார்க்குறாங்கல்ல, பிரிண்ட் அவுட் எடுத்தாதான் இப்போ ஃபைலு. அப்போ வந்து கம்ப்யூட்டர் கிடையாது. எல்லாமே வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த வக்கீல் ஆஃபீஸில் அடிக்கடி வச்சிருக்காங்கல்ல பேப்பர், அது மாதிரி தான் எல்லா இடத்துலையுமே இருக்கும். அப்போ இவன் உண்மையிலே இந்த ஆள் இருக்கான. இப்போ நீங்கள் வந்து உங்கள் பேரை போட்டு வந்து டைப் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க கூகுளில், உங்கள் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையுமே அது காட்டும். கூகுள் வந்து என் பேரை போட்டு டைப் படித்தோம்னா நான் எங்கே பேசியிருக்கேன், என்ன பண்ணியிருக்கேன், என்ன ஏது, யாருங்க, என்னன்னு எல்லாத்தையுமே காட்டுது. எல்லாத்தையுமே வரிசைப்படுத்தி காட்டிடும். இப்போ அந்த மாதிரி கணினிமயமாக்கப்பட்டதற்கு பின்பு தான் போலி பாஸ்போர்ட்டுகள் குறைந்தது. அதுக்கு முன்னாடி 4 பாஸ்போர்ட்டு 5 பாஸ்போர்ட் வச்சிருப்பான். இப்போ இவன் என்ன செய்யணும்னா, போலி வாக்காளர்களை களை எடுக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் போலி வாக்காளர்களை சேர்த்திருக்கான்.
என்ன நோக்கத்திற்காக?
பாஜக வெற்றி பெற வைக்கிறதுக்கு தான் ஒரு அரசியல் கட்சிக்கு வேலை செய்யறாங்க.
தேர்தல் ஆணையம்
இதுல இன்னும் பெரிய ஆச்சரியமான விஷயம் ஒண்ணுமே கிடையாது. அதுக்கு எப்படி இவங்க கண்டுபிடிக்கிறாங்கன்னா, ஒரு 49 நாடாளுமன்ற தொகுதி இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவில் 30 தொகுதிகளை வந்து காங்கிரஸ் கூட்டணி, இந்தியா கூட்டணி வெற்றி பெறுகிறது. எப்ப? நாடாளுமன்ற தேர்தல். அடுத்து ஒரு 6 மாசம் கழிச்சு ஒரு சட்டப்பேரவை தேர்தல் வருது. அதுல 50 தொகுதிகளை கூட சட்டப்பேரவை, எம்எல்ஏ தொகுதி சின்னது, இது வந்து பெரிய தொகுதி, ஏறத்தாழ ஒரு 5 சட்டமன்றம் வரைக்குமே ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள வரும்.
நாடாளுமன்றம்
5 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய அப்படிங்கிறப்ப 30 தொகுதி வென்றா 30 × 5 எவ்வளவு? குறைஞ்சது 150 தொகுதியை வந்து வெற்றி பெறணும்.
150.
அந்த கணக்கு அப்படியே இருந்தா வெறும் 6 மாசத்துல 50 தொகுதி வெற்றி பெறலாம், 100 தொகுதியை காணாம். எல்லா தொகுதிகள்லையும் வாக்கு வித்தியாசங்கள்னு பார்க்குறப்ப குறிப்பிடத்தக்க இந்த இவங்க போலி வாக்காளர்களுடைய அந்த ஆட் தான் சேர்த்தது தான்.
ஓ
அதை கூட்டணும்னா இவங்க வெற்றி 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 தோல்வியை தீர்மானிக்கிறது. அதாவது எப்பொழுதுமே நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு புரிதலுக்காக சொல்றேன், சென்ற சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான வாக்கு வித்தியாசம் எவ்வளவு? வெற்றி தோல்வியில வெற்றி பெற்ற திமுக வந்து 3% கூட,
கூட
தோல்வி அடைந்த அதிமுக கூட்டணி 3% குறைவு. இந்த 3% எத்தனை வாக்காளர்கள்னு ஒரு கணக்கு போட்டிருக்காங்க, 15 லட்சம் வாக்காளர்கள். அப்ப 15 லட்சம் பேரை இந்த பக்கம் இடம் மாறினா ஆளுங்கட்சி எதிர்கட்சி ஆயிரும், எதிர்கட்சி ஆளுங்கட்சி ஆயிரும்.
வெற்றி தீர்மானிக்கும் எதிர்கட்சியாயிரும்.
அப்ப எதிர்கட்சியா இருந்த திமுக ஆளுங்கட்சி ஆயிருச்சா? ஆளுங்கட்சியா இருந்த அதிமுக எதிர்கட்சி ஆயிருச்சா?
எதிர்கட்சியா
இப்ப வித்த எங்க இருக்குன்னா கோடிக்கணக்கான வாக்காளர்கிட்ட இல்ல, இடைப்பட்ட வித்தியாசத்தை தீர்மானிக்கக்கூடிய 3% இருக்கிறது.
இப்போ என்ன செய்யறதுன்னா 15 லட்சம் வாக்காளர்களுக்கான முறைகேட்டை மட்டும் செஞ்சாலே ஒரு எதிர்கட்சி ஆளுங்கட்சி ஆக்கிக்கலாம்.
அதுவே போதுமானது.
ஆமா, அவ்வளவுதான் வித்தியாசம் வருது.
அதுவே போதுமானது.
அதிகபட்சம் என்ன ஆகும், ரொம்ப கூடுதல் வாக்களிச்சா கூட 5%க்குள்ளதான் இந்த விளையாட்டு நடக்கும்.
சரி.
அப்ப 5%க்கான ஆட்களை நீங்க போலி வாக்காளர்களை வந்து ஏத்திட்டீங்கன்னா வேற வேற ஆட்களை வந்து இப்போ நீங்க ஒன்று என்ன செய்வாங்கன்னா, ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. ஆர்எஸ்எஸ்க்கு வந்து ஒரு நடைமுறை இருக்கு. என்ன நடைமுறை இருக்குன்னா, இப்போ வந்து ஒரு இடத்துல வந்து இப்போ திருப்பரங்குன்றம் இருக்கு. திருப்பரங்குன்றத்தில் வந்து ஒரு பக்கம் வந்து சாமி கும்பிட போகிறாங்க, காசி விஸ்வநாதர் கோயில். கீழே முருகன் கோயில் இருக்கு மலை அடிவாரத்தில், அங்கே சாமியை கும்பிட்டு போயிடுவாங்க. மேலே காசி விஸ்வநாதருக்கு போகிறவங்க அங்கிட்டு போயிடுவாங்க. நடுவில் ஒரு கிளைப்பாதை மாதிரி ஒன்று மலைப்பாதையில் பிரியுது. அங்கே போய் சிக்கந்தர் தர்காவுக்கு போய் பிரியாணி சாப்பிட்டுட்டு அவன் நேர்த்தி கடை வச்சான்னா ஏதாவது ஒன்று துவா பண்ணிட்டு போயிடுவான்.
சிக்கந்தர்
அவரவர் வழிபாட்டுக்குள்ளே அவன் போயிடுவான். ஏதாவது குழப்பம் இருக்கா?
கிடையாது, இது வரைக்கும் கிடையாது.
திடீர்னு என்ன பண்ணுறான், வெளியூர்ல இருந்து ஆளை கொண்டு வந்து இது கந்தன் மலையா சிக்கந்தர் மலையான்னு கேட்குறான் இல்லையா? கந்தர் மலை, அது கந்தர் மலையா சிக்கந்தர் மலையான்னு கந்தரும் கேட்கல, சிக்கந்தரும் கேட்கல.
ம்
கந்தரை வழிபடுறவனும் கேட்கல, சிக்கந்தருடைய தர்கால போய் வழிபாடு நடத்துறவனும் கேட்கல. யாரு கேட்கிறான்? ஒரு தேர்ட் பார்ட்டி கேட்கறான். தனியா கேட்கல, ஆளை திரட்டிட்டு வந்து கேட்கறான். அப்ப என்ன செய்யறான் உள்ளூர்காரங்கெல்லாம் என்ன செய்யறாங்க, எப்பா நாங்கள் வாட்டுக்கு தாயா பிள்ளையா இருக்கோம், நீ என்னப்பா வெளியூர்காரன் வந்து வில்லங்கம் பண்ற, காரைக்குடியிலேருந்து எதுக்குப்பா எச்ராஜா வர்றாங்க, எங்கள் ஊர் பிரச்சனைப்பா அது, நாங்கள் பார்த்துக்கிறோம்ப்பா, நீ போப்பா முடியல அப்படின்னா அந்த ஊர் இந்துக்களை சொல்கிறேன்.
ம்
நாங்கள் ஏதோ போனோம்னா இங்கே பிரியாணி போட்டாங்கன்னா நாங்களும் தான் சாப்பிட்றோம், நாங்களும் தான் ஆடு கொண்டே கொடுக்குறோம், இது என்ன எங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்க உறவு, உனக்கு என்ன அதில், நீ யாருப்பா அப்படின்னு கேட்குறான்.
ம்
யார்? லோக்கலில் இருக்கிறேன். அதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்க, அப்படிலாம் சொல்லக்கூடாது, இந்து மதத்தை காப்பாற்றணும். இந்து மதத்தை காப்பாற்றணும்னு சொன்னால் கூட பரவாயில்ல, கடவுளை காப்பாற்றணுங்கிறாங்க.
ம்
யாரை காப்பாற்றுறாங்களா? கந்தரை, முருகனையும் இவங்க காப்பாற்றுறாங்களாம்.
கடவுள்.
அப்போ இவங்க முருகனோட வலிமையான வல்லமை மிக்கவர்களாக இருக்கிறாங்க, கடவுளை விட இவங்க வலிமையானவங்க. இப்போ எப்படி ஆளை செட்டிங் பண்ணி வெளியூர்லேருந்து கூட்டிட்டு வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம், கலவரம் பண்ணணும்னு பிளான் போடுறாங்க. இதைத்தான் வாக்குச்சாவடிக்கு பண்ணியிருக்காங்க.
இதே நெரேட்டிவ் தான்.
அப்ப அதை ரொம்ப நுட்பமா அவர் ராகுல் காந்தி சொல்றாரு.
ம்
பல அடுக்குகளா தேர்தல் நடக்குதா இல்லையா?
ஆமா, பல கட்டங்களா.
பல கட்டங்கள், பல கட்டங்களாக தேர்தல் நடக்கிறதா இல்லையா? அது எதுக்கு நடக்குதுன்னா இந்த போலி வாக்காளர்களை ஃபுல் பண்றதுக்கு தான் நடத்துறேன்.
இல்ல, அவங்க மேன் பவர்ன்றாங்க. எங்க தரப்புல மேன் பவரை பயன்படுத்தணும், அதுக்கான ஆட்கள் வேணும், பாதுகாப்பு வேணும், அதுக்காக பல கட்டமா நடக்குது.
நான் சொல்றது வந்து தேர்தல் ஆணையத்திற்கு வேலை செய்யக்கூடிய அலுவலர்களை சொல்லலையா, போலி வாக்காளர்களை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ம்
நீ மேன் பவர்னு சொல்லி ஆபீசர்ஸை சொல்லிட்டு இருக்க.
அவங்க தரப்புல அப்படி சொல்லப்படுது, பல கட்டமா நடக்கிறதுக்கு இதுதான் காரணம்ன்றாங்க.
அதாங்க, அதுவும் மேன் பவர் தானே, போலி வாக்காளரும் மேன் பவர் தாயா? அதைத்தான் ராகுல் காந்தி சொல்றாரு.
அப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா, எப்படி காரைக்குடிக்காரங்க அங்கிருந்து ஆளை கூட்டிட்டு போய் திருப்பரங்குன்றத்தில் கத்த விடுறாங்களோ, இதே வேலையத்தான் அங்கே வாக்குச்சாவடியில் பண்ணியிருக்காங்க. போலி வாக்காளர்களை ஏத்துறது. இப்போ நீங்கள் கிராமப்புறமாக இருந்துச்சுன்னா பூத் ஏஜெண்டா வேலை செய்கிறவன், யோ இன்னார் யார் யாது, நீ யார் மகன்யா, நீ யார், உங்கள் அப்பா வேற என்ன, நீ யார், எந்த தெருவில் குடியிருக்க, 14வது தெருவில் நீ எங்கேயா குடியிருக்க அப்படின்னு கேட்பான். மாநகரத்தில் கேட்க முடியுமா?
வாய்ப்பு இல்லை.
இப்போ நான் ஓட்டு போடுறேன், எதிர்த்த வீட்டுக்காரங்க எனக்கும் உறவு இல்லை, இது அப்பார்ட்மெண்ட் வாழ்க்கை அல்லது ஏதோ ஒரு வேறொரு நகரமயமாக்கல்ல வேறொரு வாழ்க்கை இருக்கான், யாருன்னு தெரியுமா?
தெரியாது, தெரியாது, பலருக்கும் தெரியாது.
தெரியாதுல்ல. இதுதான் அவங்களுக்கு சௌகரியமான விஷயம். பல ஆளை ஏற்றிருக்காங்க உள்ள. இப்போ இந்த இவங்க எப்படி மாட்டினாங்கன்னா, பீகாரில் திடீர்னு 52 லட்சம் பேருக்கு வந்து வாக்காளர் பட்டியலிருந்து தூக்குறோம்னாங்கல்ல பீகார்ல.
ஆமா, சிறப்பு திருத்த பட்டியல் மூலியமா.
அது வந்து நீங்க பார்த்தீங்கன்னா ஹரியானாவிலையும் மகாராஷ்டிராவிலையும் காங்கிரஸ் தான் வந்து மாபெரும் வெற்றி பெறும்னு சொன்னதற்கு பின்பு, கருத்து கணிப்புகள் சொன்னதற்கு பின்பு, கருத்து கணிப்புகளுக்கு சம்பந்தமே இல்லாம ஒன்று வருது. தேர்தலுக்கு முந்தைய கருப்பு கணிப்புன்னு ஒன்று இருக்கு, எக்ஸிட் போலுமாங்கல்ல, தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு.
ஆமா,
அதுல மைண்ட் செட் பண்றாங்க, bjp தான் ஜெயிக்க போகுது, bjp தான் ஜெயிக்க போகுதுன்னு முதல் நாளே சொல்லிட்டே இருக்காங்க. கூவுறாங்க முதல் நாளே. கூவுறது எதுக்குன்னா, மறுநாள் ஜெயிக்கும் போது நீ அதிர்ச்சி ஆயிடக்கூடாது, ஓட்டு போட்டவனுக்கு ஒரு சந்தேகம் வரும், நம்ம மோடிக்கு போடலையே, ராகுலுக்கு தானே போட்டோம், மோடி எப்படி பிரதமர் ஆனாரு, அப்ப திருட்டு ஓட்டுல தான் வர்றாங்களா
ம்
அப்படின்னு ஒரு கேள்வி வரக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்ப வந்து மதிநுட்பமாக
ம் ம்
ஒரு செட்டிங் பண்றாங்க இவங்க ஆளுகளை. இப்போ 52 லட்சம் வாக்காளர்களை காணாங்கிறதுக்கு அவங்க என்ன பல காரணம் சொல்றாங்க. பாதி பேர் செத்து போயிட்டான், கொஞ்சம் பேர் வந்து தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு போயிட்டான், ஆமாம், கொஞ்சம் பேர் புதுசாக சேர்ந்துருக்கோம், அப்புறம் வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் வங்கதேசத்துக்காரங்கெல்லாம் இந்த நாட்டில் வந்து குடியுரிமை பேர், இவங்க கொடுத்த ஓட்டு இருக்குல்ல, அதாவது வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் அட்டை, இவங்க கொடுத்ததெல்லாம் இருக்குல்ல, அது அனைத்தும் செல்லாதுன்னு கொடுத்தவனே சொல்றேன்.
குடிபெயர்ச்சின்றாங்க. அடையாள அட்டை. ம் ம் கொடுத்துட்டா.
நான் உங்களுக்கு ஒரு 500 நோட்டை கொடுத்துட்டு இந்த நோட்டு செல்லாதியான்னு சொன்னா அப்படி இருக்கும்.
ம்
ரிசர்வ் பேங்கே சொல்றேன் நோட்டு செல்லாதியாங்கிறான்ல. திடீர்னு ரிசர்வ் பேங்க் கவர்னர் கூட சொல்லலை.
ஆமா.
திடீர்னு ஒரு நாள் ராத்திரி 8:30 மணிக்கு வந்து ஒரு 7:30 தகவலை ஒருத்தர் வந்து சொன்னார், இனிமேல் அந்த நோட்டெலாம் செல்லாது அப்படின்னு. பல பேர் பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போதே பாதி வழியிலேயே ஐயோ நோட்டு செல்லாதா, 12 மணிக்கு மேலே மாத்துறதுக்கு இடம் தெரியாம ரொம்ப பேர் இருந்தான். எவ்வளோ பெரிய பதட்டம் ஏற்பட்டுச்சு. எதுக்குடா கருப்பு பணத்தை வந்து எதுக்குடா நீங்கள் வந்து திடீர்னு பண மதிப்பு நீக்கத்தை கொண்டு வரியா கேட்டாங்க. நாங்கள் வந்து கருப்பு பணத்தை ஒழிக்க போகிறோம். கருப்பு பணத்தை ஏன்டா ஒழிக்க போறிய, தீவிரவாதத்தை ஒழிக்க போகிறோம். பகல்காமில் என்னடா நடந்துச்சு? அது சும்மா ஜாலியாக சுட்டு விளையாண்டுக்கிட்டாங்க. ஒரு 26 பேர் தான் செத்துருக்காங்க. கருப்பு பணத்தை ஒழிச்சிட்டாங்களா, தீவிரவாதத்தை ஒழிச்சிட்டாங்களா? எவ்வளோ பெரிய கொடுமை அதெல்லாம். வரிசையில் நின்றே பல பேர் செத்து போயிட்டான். 150 பேருக்கு மேலே வரிசையில் நின்று வெயிலில் வந்து வாடி மயங்கி கீழே விழுந்து செத்து போயிட்டான்.
அப்ப இவர்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, தேர்தல் முறைகேட்டின் வழியாகத்தான் இந்த வெற்றி அவங்க வந்து தீர்மானிக்கிறாங்க. இப்ப நமக்கு சந்தேகமா இருக்கு, தமிழ்நாட்டில் வந்து இப்ப எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவராக இருக்கிறதுலே ஏதாவது கோல்மால் பண்ணியிருக்கிறாங்களான்னு சந்தேகமா இருக்கு எனக்கு.
இல்ல இந்த இதே சந்தேகம் தான் பிரதானமாகவும் இருக்கு. தேர்தல் ஆணையத்தின் மேல இவ்வளவு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறோம், இதெல்லாம் முன்வைத்த பிறகு மறுபடியும் தேர்தலை சந்திக்க போறோம். இதே தேர்தல் ஆணையம் தான் மாறப்போறது கிடையாது.
இதே தேர்தல் ஆணையம் சொல்லாதீங்க, நீங்க மொத்தமா எல்லாரையுமே சொல்லாதீங்க. என்கவுண்டர் பண்றதுக்கு ஒரு போலீஸ் இருக்கான். என்கவுண்டர் பண்றதை வந்து எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லக்கூடிய காவல்துறையில பணியாற்றக்கூடியவர்களும் இருக்காங்க.
இருக்காங்க.
நீங்க ஒட்டு மொத்தமா ஒரே போர்டை அடிக்கக்கூடாதுல்ல. எல்லாருக்கும் ஒரே கருத்து இல்லைங்க. ஒரு கட்சியில இருக்கிற எல்லாருக்குமே ஒரே கருத்தா இருக்கு. ஒரு கட்சியினுடைய முடிவுக்கு கட்டுப்படுறேன்னு சொல்லுவான். தனிப்பட்ட கருத்துன்னு ஒண்ணு இருக்குமா இருக்காதா? அதுல சில பேரை சொல்லுவான், இது அவருடைய தனிப்பட்ட கருத்து, இது கட்சியின் கருத்து கிடையாது சொல்றாங்களா இல்லையா?
கருத்து உண்டு.
அது ஏன் சொல்றாங்க? வேறு வேறு அபிப்பிராயங்கள் இருக்கத்தான் செய்யும். அப்புறம் நீங்க வந்து ஒட்டுமொத்தமா தேர்தல் ஆணையம்ங்கிறது அல்ல, தேர்தல் ஆணையம் தவறு செய்யறதா நம்ம சொல்லல.
அப்படிதான் சொல்றாங்க.
தேர்தல் ஆணையத்துக்குள்ள கட்டுச்சோத்துக்குள்ள பெருச்சாலியே கண்டுபிடிக்கணும், அவ்வளவுதான். கட்டுச்சோரே நீ கட்டக்கூடாதுன்னு சொல்லல. உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய புல்லுருவிகள் யாரு, எந்த கருப்பாடுகள் இந்த வேலையை செய்யுது, அதுக்கு யாரெல்லாம் உடந்தையா இருக்கான், இப்போ போலி வாக்காளர்களை உருவாக்குறது யாரு, அதுக்கு வேலை செய்யறது யாரு, துணை போறது யாரு, இதைத்தான் நம்ம கேள்வியாக கேட்க வேண்டியிருக்கிறது. இவர் மக்கள் மன்றத்தில் வந்து இதை அம்பலப்படுத்தி இருக்கிறாரு. அடுத்து நீதிமன்றத்துக்கு போக போறார் ராகுல் காந்தி. நீதிமன்றத்தின் வழியாக இதற்கு தேர்தல் ஆணையத்தை ஒழுங்கு, அது ஒண்ணும் இல்லை, சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குல்ல, 45 நாள்ல டெலிட் பண்றேங்கிறான், அது ஆட்டோமேட்டிக்காக டெலிட் ஆயிருங்கிறான் செட்டிங் பண்ணி வச்சு.
ஆமா, வாக்குப்பதிவு அன்னைக்கு.
இப்போ ஒரு வழக்கு இருக்கு, திடீர்னு வந்து ஓ பன்னீர்செல்வம் மகன் வந்து எம்பி ஆனது செல்லாது, அவர் முறைகேடு பண்ணி தான் வந்து ஜெயிச்சாரு அந்த ரவீந்திரநாத்துங்கிறவர் அப்படின்னு வழக்கு வந்து 4-5 வருஷம் நடந்துச்சா? இப்போ 45 நாளில் சிசிடிவி அழிச்சு விட்டாங்கன்னா வழக்கு எதை வச்சு நடத்துவாங்க? முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கிராமங்களில் ஏதாவது பொருள் தொலைஞ்சு வச்சுன்னு வச்சுங்க, களவு போயிருச்சுன்னு வச்சுங்க, ஒரு கல்யாண வீட்டில், புதுசாக கல்யாணம் ஆன வீட்டில் மாப்பிள்ளை கலட்டி வச்சுருந்த ஒரு காஸ்ட்லியான வாட்சை ஒருத்தன் களவாண்டு போயிட்டான் கிராமத்தில். எனக்கு நான் போன அட்டன் பண்ண கல்யாணத்தில், சொந்தக்காரன் கல்யாணத்தில், அவங்க போலீஸுக்கு போகல, காணா போனதை வந்து தேடலை, தேடுனாங்க கிடைக்கல.
சரிங்க.
வெத்தலையில் ஒருத்தன் குறிவாட்டு போகிறான், வெத்தலையில் மைய போட்டு ஒருத்தன் பார்க்குறான். அவன் சொல்லுவான் எந்த பக்கம் போயிருக்கான் திருநவன், வடக்க போயிருக்கான். அவனுக்கு ஒரு 50 ரூபா தச்சனை வச்சுட்டாங்கன்னா 100 ரூபாய, வடக்க போயிருக்கான்.
ம்
வடக்க போய் அப்படியே தெற்க திரும்புறான்.
ம்
இப்போ மொபைல் போன்ல கூகுள் மேப் பாக்குறாங்க இல்லைங்க, அதை வெத்தலையில மை போட்டு முதலே பார்த்துட்டாங்க.
ம் ம்
அறிவியலுக்கெல்லாம் முன்னோடிகள் நம்ம ஆளுங்க தான்.
கோடாங்கி தாங்க பாக்குறாங்க. இது மாதிரி இவங்க என்ன ஆயிட்டாங்கன்னா சிசிடி அழிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த வெத்தலையில மை போட்டு பாக்குறவன் கோடாங்கியத்தை மறுபடியும் கூட்டிட்டு வரணும். கூட்டிட்டு வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்க சிசிடிக்கு பதிலாக நீ சொல்லு, எங்க மை போட்டு சொல்லு, எனக்கு யார் யார் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லு. எப்படி அது எதுக்கு அழிக்கிறாங்கன்னு நான் கேட்குறேன். தேர்தல் ஆணையம் எதுக்கு அழிக்கிறான்? அதை ஆதாரத்தை எதுக்கு அழிக்கிறான்?
இல்ல, தனித்தன்மை உள்ள ஒரு அமைப்புன்றாங்க,
நான் என்ன கேட்கிறேன், திருடனுக்கு இருட்டுல என்னடா, அதாவது யோக்கியனுக்கு இருட்டுல என்னடா வேலைன்னு சொன்னாங்கல்ல, அது மாதிரி நீ சிசிடி அழிக்கிற, உனக்கு என்ன, நீ எதுக்காக அழிக்கிற, என்ன காரணம், யாரை காப்பாத்துறதுக்கு நீ அழிக்கிற?
அதுக்கான அதிகாரம் இருக்குன்றாங்க. தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இருக்கு, சுதந்திரமான அமைப்புன்னு நம்பப்படுது தேர்தல் ஆணையம்.
அதிகாரம் நான் என்ன கேட்கிறேன், அதெல்லாம் அதுலதான் மண்ணள்ளி போட்டிருக்காங்க, அதுலதான் ஒரு லாரி மண்ணள்ளி போட்டாங்க. அதைத்தான் ராகுல் காந்தி கேட்கிறார். அப்ப மக்கள் ராகுல் காந்தியை தான் தேர்ந்தெடுத்திருக்கான், தேர்தல் ஆணையம் தான் மோடியை தேர்ந்தெடுத்திருக்கான்.
அப்படி புரிஞ்சுக்கலாம்.
ஆமா, முறைகேட்டுக்கு அப்புறம் வேற என்ன அர்த்தம் அதுக்கு? நம்ம நம்பி வந்து நம்ம கொண்டது வந்து, அதாவது நம்ம ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுங்க. இப்ப பல ஆட்சி மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. ஜெயலலிதாவுடைய ஆட்சியில ஒரே கையெழுத்துல 1.5 லட்சம் பேருக்கு வேலை போயிருச்சு. பல கடுமையான விஷயங்களை அவங்க பண்ணாங்க அவங்க ஆட்சியில.
மக்கள் நல ஊழியர்கள் இரவோடு இரவாக வேலை போச்சு.
போச்சுல, மொத்த கையெழுத்துல போயிருச்சு. நடராத்துல ஒரு கையெழுத்துல முடிஞ்சு போச்சு எல்லாமே. எத்தனையோ கருப்பு சட்டங்களை அவங்க கொண்டு வந்தாங்க. என்ன கொண்டு வந்தாங்க? மதமாற்ற தடை சட்டம், ஆடு கோழி வெட்டக்கூடாது, என்னென்னமோ சட்டம் கொண்டு வந்தாங்கல்ல. அதெல்லாம் கொண்டு வந்த முன்னாடி அவங்க ஆட்சி அதிகாரத்தை இழந்தாங்க.
அந்த எதிர்ப்பலை
அப்ப எதிர்ப்பாளை உருவாச்சுல. ஆட்சி அதிகாரத்தை இழப்பதற்கு மக்கள் கோவப்படுகிற போது ஆட்சி அதிகாரத்தை இழப்பதற்கு தேர்தல் ஆணையம் முறையா வேலை செஞ்சா தானே இறக்க முடியும் அதிகாரத்துல இருந்து. நம்ம எதுக்காக ஜனநாயகத்தை கண்டுபிடிச்சாங்க? ஜனநாயகம் எதற்காக உருவாக்கப்பட்டதுன்னா, ஒரு சர்வாதிகாரி ஒரு தவறான நபர்கிட்ட அதிகாரம் போய் சேர்ந்து விட்டால் அதிகாரத்திலே இருந்து ஒரு மன்னனை நீங்கள் கீழே இறக்கவே முடியாது. மன்னர்கள் வாழையடி வாழையாக அவன் வம்சத்துல இருக்கிறவன் அடுத்தடுத்த சர்வாதிகாரியை வந்துகிட்டே இருப்பான். திடீர்னு குதிரையில போயிட்டே இருப்பான். ஒரு பொண்ணு குளிச்சுக்கிட்டு இருக்கு, நல்லா பல பலன்னு இருக்கு அப்படின்னு தூக்கிட்டு வந்துருப்பான் சிப்பாய்கிட்ட. பொண்ணு கூட்டு வந்துருவாங்க அந்த புறத்துக்கு. அவ தானே இதெல்லாம் மன்னர் ஆட்சிங்கிறது.
மன்னராட்சி
இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க பாகுபலி படத்துல பார்த்தது மாதிரி இருக்கும் போல இருக்கு மன்னர் ஆட்சி. அது கிடையாது, அது ஒரு கற்பனையான காட்சி.
கிடையாது.
மன்னர் ஆட்சி அவனுக்கு பிடிக்காதனா மண்டையை வெட்டிடுவான். என்னடா என் முன்னாடி நீ மண்டை ஆட்டுற சைஸ் சரியில்லைடா, உன்னை மண்டையை வெட்டுறா அப்படின்னு சொல்லிடுவான். கூட இருக்கிறவன் யோசிக்காம மண்டையை வெட்டி விட்டுருவான். சர்வாதிகாரிகள் அவங்க. அப்போ ஜனநாயகம் கண்டுபிடிக்கப்பட்டது எதற்காகன்னா, இது போன்ற தவறான ஆட்சியாளர்களை கீழிறக்குவதற்கு தான் ஜனநாயகம் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த ஜனநாயகத்தை மோசடி வேலை பார்க்குறாங்க இவங்கன்னா, தேர்தல் ஆணையத்திட்ட மக்கள்கிட்ட வரிப்பணத்துல சம்பளம் வாங்குறவன் ஒரு குறிப்பிட்ட கட்சியிட்ட காசை வாங்கிக்கிட்டு போலி வாக்காளர்களை இவன் உருவாக்கி போலியான ஒரு தேர்தலை உருவாக்கி அதுல தவறான ஆட்சியாளர்கள் மூன்றாவது முறை பாஜக வந்து மூன்றாவது முறை எப்படி வந்து ஆட்சி அமைக்க முடியும்?
மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறான், பெட்ரோல் விலை எவ்வளவு, டீசல் விலை எவ்வளவு, கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு, வாழ்வாதாரம் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கான், ஜிஎஸ்டியில் சிறு தொழில்கள் குறுந்தொழில்கள் இவ்வளவு அழிஞ்ச பின்னாடியே மோடி மீண்டும் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாரு, பாஜக மறுபடியும் மறுபடியும் ஜெயிக்கும் அப்படின்னா தேர்தல் முறைகேட்டில் இருக்குங்கிறத அவர் ஆதாரபூர்வமாக வெளியிடுறாரு. இப்ப தேர்தல் ஆணையத்துக்கு வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா, அதை ஏன் நீங்க எழுத்துப்பூர்வமாக கொடுக்கல அப்படிங்கிறான்.
கொடுக்கல
அவர் கழுத்து பூர்வமாகவே கொடுக்குறாரு, கழுத்தை பிடிக்கிற மாதிரி கொடுத்துருக்காரு. எழுத்துப்பூர்வம் இல்லை, கழுத்து பூர்வமாக கொடுக்குறாரு. அதனால இந்த சேட்டையெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு பண்ண முடியாது, அதிகாரம் மாறும், நீங்களாம் ஜெயிலுக்கு போயிடுவிடாங்கிறத சொல்றாரு. அதனால நம்ம ரொம்ப கண்காணிப்பா இருக்கணும். கண்ணை முழிச்சுக்கிட்டு இருக்கும் போதே கண்ணை தோண்டிட்டு போயிடுவாங்கன்ற மாதிரி இருக்காங்க பூரா.
தமிழ்நாடு
கொஞ்சம் ஏமாந்தோம்னா, இப்ப நீங்க தமிழ்நாட்டிலேயே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 6.5 லட்சம் பீகாரிகள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கான், 3.5 லட்சம் பேர் சென்னையிலே இருக்கான். 2011 கணக்குப்படி 35 லட்சம் பேர் வட இந்தியர்கள், வெறும் பீகாரி மட்டும் கிடையாது, பல மாநிலங்களில் உள்ளவன் 35 லட்சம் பேர் இருந்திருக்கான் கணக்கெடுப்புப்படி 2011. இப்ப 2025 70 லட்சம் பேர் இருப்பதற்கான கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. 70 லட்சம் வாக்காளர்களை, 70 லட்சம் வட இந்தியர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்த்துட்டாங்கன்னா 10% நம்ம ஏற்கனவே என்ன பேசணும் தொடக்கத்துல,
15 பேசிட்டு இருக்கோம். 15 லட்சம், ஒரு 3% போதுமானது, போதுமானது கொண்டுடலாம்.
இல்ல அது லட்சத்தை விட்டுருங்க, 3% ஆட்சி மாற்றம் நிகழும் நம்ம தொடக்கத்துல பேசணும். 10% வாக்காளர்கள் வந்து வட இந்தியர்கள் இங்க உள்ள வர்றாங்கன்னா தமிழ்நாட்டினுடைய எந்த திட்டங்களையும் நம்ம நிறைவேற்ற முடியாது. பெரிய ஆபத்து இருக்கிறது. இப்போ நீங்கள் நம்ம ஊர்ல இருந்து பிழைக்கிறதுக்காக போகிறேன், வெளிநாடுகளுக்கு போகிறேன், சிங்கப்பூருக்கு போகிறான், மலேசியாவுக்கு போகிறான், சவுதி அரேபியா இங்கே போகிறான்ல, சம்பாரிச்சுட்டு சொந்த ஊர் வந்து வீடு கட்டி அவன் நிம்மதியாக இருக்கலாம். அதே மாதிரி பிற மாநிலங்களில் வேலை பார்க்குறவனும் இங்கே சம்பாரிச்சுட்டு அவன் ஊருக்கு தான் அவன் போகிறான். அங்கே தான் அவனுக்கு ஒரு குறைந்தபட்சம் நிலம் இருக்கும், அவன் சொந்த பந்தம் இருப்பான், அவனுடைய பூர்வீகம் அங்கே தான் இருக்கும். அவன் ஓட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன வசதியில இங்க இருந்தே கூட வாக்கு செலுத்த முடியும். அவன் ஊருக்கு போறான், தீபாவளிக்கு போறான், விசேஷத்துக்கு போறான், கல்யாணத்துக்கு போறான், எதுக்காக போகதான் செய்வான், இங்கேயே இருக்க மாட்டான் அவன். அவன் திரும்பி போய் வாக்களிச்சுட்டு வர்றதுக்கான வாய்ப்பை நீங்க உருவாக்கி தரலாம். சிறப்பு ரயில்கள் விடலாம், இல்லை இங்கிருந்தே வாக்களிப்பதற்கு கூட நவீன வசதிகளை கூட ஏற்படுத்தி தரலாம், சிறப்பு வாக்குச்சாவடிகளை கூட உருவாக்கலாம். அவன் இந்த ஊருக்காரன் ஆக்குறதுக்கு வேலை செய்கிறாங்க. இதெல்லாம் வந்து என்னன்னா எதிர்காலத்துல அவர்கள் விரும்புகிற அரசியலை அவர்கள் கட்டாயப்படுத்துறதுக்கு. அப்ப இந்தி வேணும்னு சொல்லுவான் 10% பேர், நம்ம வேணாம்னு சொல்லுவோம், இருமொழி கொள்கை தான் வேணும் நம்ம சொல்லிட்டு இருப்போம். அவன் மும்மொழி கொள்கை வேணும்பா.
இது 10 லட்சம் பேர், 10% பேர் 70 லட்சம் பேருக்கு தேவைப்படுது, அதனால இந்தி ஸ்கூலை வந்து இவங்களுக்கு திறக்கலாம் சொல்லுவாங்களா இல்லையா நாளைக்கு?
கண்டிப்பா அரசு செவி சாய்க்கணுமே, அவர்களும் வாக்களித்திருக்காங்க.
ஏங்க, வானதி சீனிவாசனை வந்து கமலஹாசனையே தோற்கடிக்கிறாங்க. எப்படி தோற்கடிச்சாங்க? வட இந்திய வாக்காளர்களை ஏற்கனவே சேர்த்துருக்கிறாங்க.
ஓ, நடந்துருச்சு, தொடங்கிடுச்சு, இங்க கணக்கு தொடங்கிடுச்சு, தொடங்கிடுச்சு.
ஆமா, அது ஏற்கனவே கணக்கு தொடங்கிருச்சு, முழுமை பெறலை இன்னும்.
இந்த தேர்தலில் பார்த்துடலாம்.
வெறும் 1738 வாக்கு வித்தியாசத்துல தான் கமலஹாசன் தோக்குறாரு. கமலஹாசனையே தோற்கடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. எதுக்கு சொல்றேன்னா, ஒரு ஸ்டார் வேல்யூ இருக்கக்கூடிய வேட்பாளருங்கிறனால சொல்றேன். 2000 வாக்கு கூட வித்தியாசம் கிடையாது, ஒரு 1700 சுச்சம் வாக்கு தான். அப்ப அவங்க யாருன்னு ஒரு கேள்வி இருக்கு. எப்படியும் கமலஹாசன் படத்துக்கு டிக்கெட் கிடைக்காம ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கியூல வந்து வானதி சீனிவாசன் நின்றுப்பாங்க. கல யதார்த்தத்தை சொல்றேன். அப்போ உலக நாயகனை தோற்கடிச்சது யாருன்னா வட இந்திய வாக்காளர்களை இங்க சேர்த்தவங்க தான். தமிழ்நாட்டுக்காரன் தோற்கடிக்க மாட்டான். கட்சியை தோற்கடிப்பாங்க, தலைவரை தோற்கடிக்க மாட்டாங்க. விஜயகாந்த் ஒத்த எம்எல்ஏ வந்தார்ல பல முறை, கட்சி தோற்கும், ஒரு சிலரை தோற்கடிக்க மாட்டான், தங்களுக்கு பிடித்தமானவர்களை தோற்கடிக்க மாட்டான்.
ம்.
அதனால இது ஒரு பெரிய சதி வலை பின்னப்பட்டிருக்கிறது.
ம்.
ஒரு பெரிய சகுனி வேலையை தேர்தல் ஆணையம் செய்து கொண்டிருக்கிறது. நம்ம அசந்தம்னா அவர்கள் நினைக்கிற ஆட்சி தான் நீடிக்கும். தேர்தலே நடத்த வேண்டியது கிடையாது இனிமே. நிரந்தரமா பாஜக தேர்தல் செலவு மிச்சமாயிரும்ல. இது போலி வாக்காளரை கொண்டு வந்து போட்டு ஓட்டு போடுறோங்கிற போது ஜனநாயகத்தில் இருக்கணும்னு எங்களை வேற நம்ப வச்சு நம்ம வேற கியூல நின்று இதுக்கெல்லாம் வேலை கிடையாது.
ம். ம்.
இன்னும் 50 வருஷத்துக்கு வந்து bjp தான் அப்படின்னு தேர்தல் ஆணையம் டிக்ளேர் பண்ணிட்டு தேர்தல் ஆணையத்தை கழிச்சு விட்ட வேண்டியதான்.
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி சார்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.